திருவண்ணாமலைக்கு பெயர் காரணம் என்னவென்றால் திரு அண்ணா மலை. அண்ணுதல்னா நெருங்குதல்னு அர்த்தம். அண்ணான்னா நெருங்க முடியாது என்ற அர்த்தம். நெருங்க முடியாத மலை, அதனால் அதற்கு திருவண்ணாமலை என்று பெயர். திருவண்ணாமலை நெருப்பாக இருந்து அப்படியே குளிர்ந்த மலை. விஞ்ஞானிகளால் இன்றளவும் மலையின் வயதை கண்டுபிடிக்க முடியவில்லை. திருவண்ணாமலையின் மலையை சுற்றுவதற்கு காரணம் என்னவென்றால் அங்கு மலையே சிவனாக இருப்பதால் தான். சிவனையை சுற்றிய புண்ணியம் வருவதற்காக திருவண்ணாமலையில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம் வருகிறோம். திருவண்ணாமலையில் ஆன்மீக தலங்களுள் ஒன்று. அங்கு பலதரப்பட்ட சித்தர்கள் இருக்கிறார்கள். கிரிவல பாதையில் சுற்றினாலும் பல சித்தர்களை பார்க்க முடியும். கிரிவல பாதையில் மாடுகளுக்கு உணவு வழங்குவதும் நீர் தானம் செய்வதும் மிக சிறப்பு. கிரிவல பாதையில் வேகமாக நடக்கக்கூடாது. நிறைமாத மகாராணி எப்படி மெதுவாக நடப்பாளோ அதுபோல நாம் மெதுவாக நடந்து சிவாய மந்திரத்தை தவிர வேறு நினைவு எதுவும் இல்லாமல் கிரிவலம் வருவது மிக சிறப்பு. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை கோயிலில் சாமி கும்பிடும்போது கண் ஒன்று பார்க்க, காது ஒன்று கேட்க, வாயொன்று பேச, மனம் ஒன்று நினைக்க, இறைவா உன்னை கும்பிட்டேன் என்று நினைத்தால் முக்தி வராது. நினைவு முழுவதும் அண்ணாமலையார் மேல் இருந்தால் மட்டுமே முக்தி வரும். கிரிவலம் அன்று கூட்ட நெரிசலால் சிவனை தரிசனம் செய்ய இயலவில்லை என்றால் கவலை கொள்ள நாம் தேவையில்லை. ஆலய தரிசனம் கூட்ட மிகுதியால் கிடைக்கவில்லை என்றால் கோபுரத்தை பார்த்து வணங்கி மலையேதான் சிவன், அங்கு நடக்கும் பாதை எல்லாம் எங்கும் சிவன் நிறைந்து இருக்கிறார். அடிக்கு ஒரு லிங்கம் அண்ணாமலையார். நீங்கள் நடக்கும் ஒவ்வொரு இடத்திலும் லிங்கம் இருக்கும் என்பதுதான் நியதி. நிறைய சித்தர்கள் அருவமாக வாழும் பகுதி. கிரிவலம் எந்த கிழமைகளில் சுற்றினால் பலன் என்று பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை சிவலோக பதவி கிடைக்கும், நோய்கள் நீங்கும். திங்கட்கிழமை பாவக்கணக்கு குறைந்து புண்ணியம் கணக்கு மேலோங்கும். செவ்வாய்க்கிழமை கடன் தீரும், தீவினைகள் போகும், வறுமை நீங்கும், சகல சம்பந்தங்களும் தேடி வரும், கர்ம வினைகள் நீங்கும். என்ன நினைத்து கிரிவலம் செல்கிறோமோ அந்த காரியம் உடனே கைகூடும். புதன்கிழமை நல்ல வளர்ச்சி கிடைக்கும், மோட்சம் கிட்டும். வியாழக்கிழமை குரு அருள் கிடைக்கும், ஞான சக்தி ஏற்படும். சிறந்த இந்த ஜென்மம் மட்டுமின்றி பல ஜென்மம் குருமார்களின் ஆசியும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை செல்வ நலன் கிடைக்கும், திருமணம் பாக்கியம் உண்டாகும். கலியுக தெய்வம் கண் கலியுக தெய்வம் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம் அருணகிரிநாதருக்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்த புண்ணிய பூமியை வணங்கி நாம் இறையருள் பெற வேண்டும்.